Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12th standard ethics புக்கில் இருக்கக்கூடிய சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் லெசன் தான் பார்த்துட்டு இருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவில் பிரம்ம சமாஜம் பற்றி இருந்தது. சரியா? பிரம்ம சமாஜம், ராஜாராம் மோகன் ராய், அதோடைய கருத்துக்கள்லாம் என்ன இருக்கும், பிரம்ம சமாஜத்துடைய குறிக்கோள்கள் என்ன, அது வந்து சமுதாயத்திற்கு என்னென்ன உதவிகள் செய்தது, அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ அந்த மாதிரி இப்போ பார்க்க போகிறது ஆரிய சமாஜம். ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான். இதிலிருந்து அடிக்கடி கொஷின்ஸ் ரிப்பீட்டாக கேட்டே இருப்பாங்க. ஸோ ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு பார்த்துக்கோங்க. இதுவே நிறைய டைம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. 1875. ஆரிய சமாஜம் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன மீனிங்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆர்யா, ஆர்யா என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் அறிவார்ந்தோர் அமைப்பு. ஆர்யா அப்படின்னாவே அறிவார்ந்தவர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரிய சமாஜம் அப்படிங்கிற இதுக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவார்ந்தோர் அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் கடவுளின் குழந்தை அப்படிங்கிற மீனிங்கும் இருக்குது. சரியா? ஒன்று அறிவார்ந்தோர் அமைப்பு, இன்னொன்று வந்து கடவுளின் குழந்தைகள். இந்த ரெண்டையுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹிண்ட் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஆரிய சமாஜம் 1875, ஆர்யா சமஸ்கிருதம் அப்படின்னு போட்டு அறிவார்ந்த ஒரு அமைப்பு, கடவுளின் குழந்தை, இதை மட்டும் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ ஆரிய சமாஜம் தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி அவர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. கடவுளின் குழந்தைகள் என்றும் அவை கடவுளுக்கு கீழ்ப்படிதல் வேண்டும் என்பதும் தயானந்தரின் கருத்துக்கள். சரியா? ஆரிய சமாஜத்தை பொறுத்த வரைக்கும் ஆரிய சமாஜத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து கடவுளின் குழந்தைகள் தான். கடவுளுக்கு கீழ்ப்படியணும் ஆரிய சமாஜத்தில் இருக்கிறவங்க அப்படிங்கிறது வந்து தயானந்தருடைய ஒரு கருத்து. ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதியால் 1875 தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. தயானந்த சரஸ்வதி, ஞாபகம் வச்சுக்கோங்க. வருஷம் 1875 பார்த்தாச்சு. அவருடைய இயற்பெயர் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி, மூல் சங்கர். இதுலேயே பாருங்கள், ஹைலைட்டில் தான் இருக்குது. ஸோ அந்த பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் ஹிண்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தயானந்த சரஸ்வதி 1875, இயற்பெயர் மூல் சங்கர். அப்புறம் பாருங்கள், கத்தியவாரியில் உள்ள மூர்வி என்னும் இடத்தில் 1824 பிறந்தார். ஸோ அவர் பிறந்த ஆண்டு 1824. எந்த பிளேஸில் பிறந்தாங்கன்னு கேட்பாங்க. கத்தியவார் மூர்வி. கத்தியவார் மூர்வி அப்படிங்கிற பிளேஸில் 1824 பிறக்கிறாரு. அவர் வந்து மதுரா அப்படிங்கிற பிளேஸில் போயிட்டு சுவாமி வீராஜநந்தர் அப்படிங்கிறவருடைய சீடராக மாறுறாரு. சரியா? அப்போ சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களுடைய குரு யாருன்னு கேட்டாங்கன்னா சுவாமி வீராஜநந்தர். இப்படி மாற்றி கேட்கலாம். சுவாமி வீராஜநந்தரின் சீடர் யார் அப்படின்னு கேட்கலாம். தயானந்த சரஸ்வதி. மதுரா அப்படிங்கிற பிளேஸில் போய் தான் அவருக்கு சீடராக மாறுவாங்க. அதே போல் தயானந்த சரஸ்வதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து அதிகமாக வேத நூல்களை ஆழ்ந்து படிச்சிருக்காங்க. கிபி 1875 பம்பாயில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆரிய சமாஜத்தை தொடங்கியிருக்காங்க. சரியா? ஆரிய சமாஜத்தின் தலைமையிடம் எது அப்படின்ற ஒரு கேள்வி வரும், பம்பாய்.
அது வந்து பின்னாட்களில் எங்கே மாற்றப்படுகிறதுனா லாகூருக்கு. இப்படி கேட்கலாம், ஆரிய சமாஜத்தின் தலைமையிடம் பம்பாயிலிருந்து எந்த இடத்திற்கு மாற்றப்பட்டது அப்படின்னா லாகூருக்கு. வேத நூல்களை மொழிபெயர்த்தார். இவர் வந்து எந்த நூல்களை எல்லாம் மொழிபெயர்த்தார் அப்படின்னா வேத நூல்களை மொழிபெயர்த்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த வேத நூல்கள் மொழிபெயர்த்திருப்பார் இல்லையா, அந்த நூல்கள் எல்லாத்தையும் ஹிந்தியில் சத்யார்த்த பிரகாஷ் அப்படிங்கிற நூலாகவும், வேத பாஷ்யங்கள், யஜூர்வேதம் போன்றவற்றை சமஸ்கிருதத்திலையும், சரியா, வேத பாஷ்யங்கள், யஜூர்வேதம் அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருத மொழியிலையும் மொழிபெயர்த்திருக்காங்க. வேதங்களின் பகுதிகளாக இருக்கக்கூடியது எதுன்னு சொல்கிறாங்க பாருங்க, பிராமணங்கள் மற்றும் சம்ஹிதைகள். சரியா? வேதங்களின் பகுதிகளாக இருக்கக்கூடிய பிராமணங்கள், சம்ஹிதைகள் மற்றும் உப வேதங்களில் காணப்படக்கூடிய கருத்துக்கள் தான் ஆரிய சமாஜத்தின் கருவூலமாக இருந்தது. அதாவது ஆரிய சமாஜம் முக்கியமான விஷயங்களாக எடுத்துக்கிட்டது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேதங்களில் ஒரு ஒரு பகுதிகள் இருக்கும். சரியா? அதில் சில பகுதிகள் எடுத்திருக்காங்க பாருங்கள். பிராமணங்கள் அப்படிங்கிற பகுதி, சம்ஹிதைகள் அப்படிங்கிற பகுதி, உபவேதங்கள். வேதங்கள்லேயே சில பகுதிகள் தான் பிராமணங்கள், சம்ஹிதைகள், உபவேதங்கள். இதில் இருக்கிற கருத்துக்களை தான் ஆரிய சமாஜம் வந்து தன்னுடைய கருவூலமாக வச்சுருந்துருக்காங்க. மேற்கத்திய அறிவாலும் பண்பாட்டாலும் சிறிது மாற்றம் பெறாதவர். அதாவது மற்றவர்களெல்லாம் மேற்கத்திய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு சமூக சமய சீர்திருத்தவாதிகளாக மாறியிருந்தாங்க. ஆனால் மேற்கத்திய அறிவால் மற்றும் பண்பாட்டால் கொஞ்சம் கூட மாற்றம் பெறாதவர் தயானந்த சரஸ்வதி. இவருடைய முக்கியமான மந்திரமாக இருந்தது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வேதங்களை நோக்கி செல்லுங்க, வேதங்களை நோக்கி செல் அப்படிங்கிறது தான் மந்திரமாக இருந்தது. தன்னுடைய வாழ்நாளே எதுக்காக அர்ப்பணிச்சார் அப்படின்னு பார்த்தோம்னா, வேத சமயத்தை பரப்புவது மற்றும் இந்து சமயம் சமுதாய பணிகளை செயல்படுவது. அதாவது நம்ம இந்து சமயத்தில் என்ன மாதிரியான வேதங்கள் இருக்குது, அந்த வேத சமயத்தை பரப்பணும். அதே போல் இந்து சமயம் மற்றும் சமுதாய பணிகள் என்ன இருக்கோ அதில் தான் ஈடுபடணும் அப்படின்னு தன்னுடைய வாழ்நாளையே வந்து முடிச்சிருந்திருப்பார். சரியா? ஆரிய சமாஜத்துடைய கோட்பாடுகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அனைவருமே கடவுளின் குழந்தைகள் என்பதால் அவர்களிடம் சாதி, சமயம், இன வேறுபாடுகள் கொண்டிருப்பது அர்த்தமற்றது. அதாவது நம்ம வந்து பல்வேறு சாதி, சமயம், இன வேறுபாடுகளோடு இருக்கோம்ல, அது அர்த்தம் இல்லை. ஏன் அப்படின்னா எல்லாருமே கடவுளின் குழந்தைகள். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஆரிய சமாஜம் அப்படிங்கிறதுக்கே நம்ம என்னன்னு பார்த்தோம், அறிவார்ந்தர் அமைப்பு அல்லது கடவுளின் குழந்தைகள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அனைவருமே கடவுளின் குழந்தைகள் அப்படிங்கிறதுனால இந்த சாதி, சமய, இன வேறுபாடுகள் எல்லாம் அர்த்தம் இல்லாதது. தியானம், தன்னலமற்ற நற்செயல் மூலமாக கடவுளின் அருளை பெற முடியும். ஸோ இவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கடவுளை பேஸ் பண்ணி தான் எல்லா கருத்துக்களும் இருக்கும். தியானமும் தன்னலமற்ற நல்ல செயல்களும் இருந்தால் நம்ம வந்து கடவுளுடைய அருளை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம டெய்லியும் தியானம் செய்யணும். அதே போல் நல்ல செயல்களை தான் மற்றவர்களுக்கு செய்யணும். இறைவன் எங்கும் நிறைந்தவன், அவனுக்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை. ஸோ இறைவன் அப்படின்னாவே நமக்கு தெரியும், எங்கும் நிறைந்தவன், முடிவும் முதலும் கிடையாது முடிவும் கிடையாது அப்படிங்கிறதும் ஒரு பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இறைவன், ஆத்மா, பிரகிருதி இது எதுவுமே வந்து ஒன்றோட ஒன்று தொடர்புடையதாக தான் இருக்கும். சரியா? நாம் சொல்கிறோம் இல்லையா கடவுள், அதே போல் ஆத்மா சொல்கிறோம் இல்லையா, நம்மளுடைய உயிர் ஆத்மா சொல்கிறோம்ல, அது பிரகிருதி அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். ஆன்மா அப்படிங்கிறது வந்து அழிவு கிடையாது. சரியா?
ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. எப்படி வந்து கடவுளுக்கு அழிவில்லையோ அந்த மாதிரி தான் ஆன்மாவுக்கும் அழிவில்லாத நிலையானது தான். ஆன்மா பிறப்பதும் கிடையாது, இறப்பதும் கிடையாது. கடவுள் மாதிரி அதுவும் நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஆன்மாவை பற்றி இன்னொன்று சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆன்மாவின் பயணம் முடிவற்றது. அதாவது ஆன்மா அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு முடிவே கிடையாது. பல்வேறு பிறப்பு, அதாவது பல்வேறு முறை பிறப்பது, பல்வேறு முறை இறப்பதின் காரணமாக இது எப்படி மேம்பாடு அடையுது சொல்கிறாங்க. சரியா? ஆன்மாவுக்கு பயணமே அதாவது முடிவு கிடையாது. ஆன்மாவின் பயணம் முடிவற்றது. பல்வேறு பிறப்பு மற்றும் இறப்புகளின் மூலமாக மேன்மை அடையுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தீபம் ஏற்றுதல் என்பது அதன் ஒளியில் எதிர்காலத்தின் நற்செயல்களை செய்வதற்கு திட்டமிடுதல். நம்ம வந்து தீபம் ஏற்றோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எதுக்காக அப்படின்னா அதோடைய வெளிச்சத்தில் நம்மளுடைய எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய நற்செயல்கள் பற்றி நாம் யோசிக்கிறதுக்காக தான் தீபம் ஏற்றோமா. சரியா? தீபம் ஏற்றுதலுக்கு விளக்கம் சொல்லியிருக்காங்க பாருங்க. அதோட ஒளியில எதிர்காலத்தில் நற்செயல்களை செய்வதற்கு நம்ம திட்டமிடுவதை தான் தீபம் ஏற்றுதல் அப்படின்னு மென்ஷன் பண்ணி காட்டியிருக்காங்க. இறைவனிடம் நமது குறைகளை முறையிட எந்த ஒரு பிரதிநிதியும் தேவையில்லை. இப்போ நாம் ஏதாவது வந்து நம்மளுடைய பிரச்சனையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இறைவன் கிட்ட முறையிடணும் அப்படின்னா நடுவில் யாருமே வந்து ஒரு இன்டர்மீடியேட்டர் மாதிரி தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உலகிலும் அண்ட கோள்களிலும் எல்லா படைப்புகளிலும் எங்கும் காணப்படும் கடவுளை பரபிரம்மம் என்கின்றோம். ஒரு முக்கியமான பாயிண்ட் இது. பரபிரம்மம் பற்றியும் ஆரிய சமாஜத்தில் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, உலகமாக இருக்கட்டும் மற்ற அண்டக்கோள்களாக இருக்கட்டும் எந்த வகையான படைப்புகளிலுமே எங்கேயுமே இருக்கக்கூடிய ஒரு கடவுளை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா பரபிரம்மம் அப்படின்னு சொல்கிறோம். மனம், வாக்கு, உடல் ஆகியவற்றில் தூய்மை வேண்டும். நமக்கு முக்கியமாக எந்த தூய்மையெல்லாம் வேண்டும் அப்படின்னா மன தூய்மை, வாக்கு அப்படின்னா நம்மளுடைய சொல் தூய்மை, உடல் அப்படிங்கிற தூய்மை. ஸோ இந்த மூன்று தூய்மையும் எப்போதுமே வேண்டும். நேர்வழியில் செல்வத்தை சேர்த்து நேர்மையோடு வாழ்பவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் நெறி தவறாத ஆட்சியாளர்களும் தூய வாழ்வு நடத்துபவர்களும் மண்ணிலே இருக்கக்கூடிய தேவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ விண்ணுலகத்தில் தான் தேவர்கள் வசிப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. ஸோ மனம் வழியிலையும் வாக்கு வழியிலையும் உடல் அளவிலையும் தூய்மையாக இருந்து நேர் வழியில் செல்வத்தை சேர்க்கிறவங்க ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நெறி தவறாமல் ஆட்சியாளர் செய்கிறவர்கள், தூய வாழ்வு நடத்துகிறவங்க, அப்புறம் மண்ணில் வாழக்கூடிய விண்ணவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுமே இவர்கள் இறைவனோடு நேரடியாக ஐக்கியமானவர்கள். இவர்கள் வாழும் வழிகளை அறவழிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் மேலே நம்ம பார்த்த அனைவருமே பார்த்திங்கன்னா இறைவனோடு நேரடியாக ஐக்கியமானவங்க தான். இவங்க வாழக்கூடிய வழிகள் எல்லாமே அறவழிகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம். ஆன்மாவிற்கு பாலின வேறுபாடுகள் கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஆணும் பெண்ணும் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. ஏன் அப்படின்னா நாம் முழுக்க முழுக்க ஆன்மாவை பற்றி தானே யோசிக்கிறோம். கடவுள் மற்றும் ஆன்மா அப்படிங்கிறதுனால ஆன்மாவுக்கு ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு வேறுபாடெல்லாம் கிடையாது. ஆன்மா அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் சமமானது. அறவழியில் வாழ்பவர்கள் துதித்தல், தியானித்தல், யோகத்தில் மூழ்குதல் ஆகிய நற்செயல்களால் இறைவனை அடைவார்கள். ஸோ ஒருத்தவங்க அறவழியில் வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த வகைகள் எல்லாம் இறைவனை சென்று சேர்வார்கள் அப்படின்னா துதித்தல், தியானம் செய்தல், யோகத்தில் மூழ்குதல். சரியா? துதித்தல், தியானம் செய்தல், யோகத்தில் மூழ்குதல், இந்த செயல்களால் இறைவனை அடைவார்கள்.
இதோடைய முடிவில் அவங்களுக்குள்ளாரையே இறைவனையும் இறைவனுக்குள்ளார அவங்களையும் கண்டு அவங்களால உணர முடியும். சரியா? அறவழியில் வாழ்கிற எல்லாருமே துதித்தல், தியானித்தல், யோகத்தில் மூழ்குவதன் மூலமாக இறைவனை அடைகிறார்கள். இதோட முடிவில் தன்னில் இறைவனையும் இறைவனில் தன்னையும் காணலாம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். புனித பயணம், கோயில் வழிபாடு, விழாக்களை கொண்டாடுதல் முதலியவை தேவையற்றவை என்றாலுமே மனப்பக்குவம் பெற இவை யாவும் துணை நிற்கின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? நாம் வந்து ஒரு புனித பயணம் மேற்கொள்கிறோம், அதே போல் கோயில் வழிபாடு மேற்கொள்கிறோம், விழாக்கள்லாம் நிறைய கொண்டாடுறோம் இல்லையா? இதெல்லாம் வந்து தேவையில்லாதது தான். ஆனாலுமே இது சில வகையில் பயன்படுத்தி எதுக்கு அப்படின்னா மனதை வந்து பக்குவப்படுத்துவதற்கு இதெல்லாம் வந்து துணை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புனித பயணம் மேற்கொள்வது, கோயில் வழிபாடு மேற்கொள்வது, விழாக்கள் கொண்டாடுவது எல்லாமே நம்மளுடைய மனதை பக்குவப்படுத்துவதற்கு துணை புரிகின்றன அப்படிங்கிறாங்க. ஒருவன் மறுபிறப்பு, கர்ம விதி ஆகியவற்றில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆரிய சமாஜம் என்ன சொல்லுது அப்படின்னா எந்த ஒரு மனிதனுமே மறுபிறவி அப்படிங்கிறதுலையும் கர்ம விதி அப்படிங்கிறதுலையும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொர்க்கமும் நரகமும் இப்புவியில் தான் உள்ளது. அதாவது நம்ம சொர்க்கம் நரகம் அந்த மாதிரி தனித்தனியாக வானுலகத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம் இல்லையா? அப்படி கிடையாது. சொர்க்கமும் நரகமும் இந்த புவியில் தான் உள்ளது. நாம் செய்யும் செயல்களே அவற்றை தீர்மானிக்கின்றன. ஸோ நம்மளுடைய செயல்களை பொறுத்து தான் நாம் இருக்கக்கூடியது வந்து சொர்க்கமா நரகமா அப்படிங்கிறது இந்த பூமியிலே தீர்மானிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆரிய சமாஜத்துடைய ஒரு மிகச்சிறந்த நம்பிக்கை தான். சரியா? சொர்க்கமும் நரகமும் இப்புவியில் தான் இருக்குது, நாம் செய்யும் செயல்கள் தான் அவற்றை தீர்மானிக்குது அப்படிங்கிறது தான் ஆரிய சமாஜத்துடைய ஒரு நம்பிக்கை. ஸோ இந்த ஆரிய சமாஜம் சமுதாய பணிகள் என்னெல்லாம் செய்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சமூக அளவில் மறை செழித்த நாடே எம் மகேஸ்வரன் வீடு அப்படிங்கிறத வணங்குதலே, இதனை வணங்குதலே இறைவனை வணங்குதல் என்று தயானந்தர் கூறுகிறார். அதாவது மறை நூல்கள், அதாவது வேத நூல்கள் வந்து செழித்தோங்கி இருக்கக்கூடிய இடம்தான் மகேஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடவுளுடைய வீடு. இதை நம்ம நினைச்சு வழிபடுறது தான் இறைவனை வணங்குதல் அப்படின்னு சொல்லி தயானந்தர் கூறுகிறாரு. இந்தியா இந்தியருக்கே என்று சமுதாய விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். ரொம்ப முக்கியமான ஒரு கொட்டேஷன். சரியா? இந்தியா இந்தியருக்கே என்றவர் தயானந்த சரஸ்வதி. அதே போல் பல நகரங்களில் ஆசிரமங்கள் நிறுவப்பட்டு ஆண் பெண் குழந்தைகள் பேணி பாதுகாக்கப்பட்டு கல்வி அறிவு அளிக்கப்பட்டது. ஸோ இந்த தயானந்த சரஸ்வதியுடைய இந்த அமைப்பின் மூலமாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பல நகரங்களில் ஆசிரமங்கள் நிறுவப்பட்டது, ஆண் பெண் குழந்தைகள் பேணி பாதுகாக்கப்பட்டு கல்வி அறிவு அளிக்கப்பட்டது. ஆரிய சமாஜத்தை பொறுத்த வரைக்கும் தீண்டாமை, சாதி பாகுபாடு, குழந்தை திருமணம் இது எல்லாம் எதிர்த்தது. இந்த பாயிண்ட்டை வந்து கேட்டிருந்தாங்க. சரியா? தீண்டாமை, சாதி பாகுபாடு, குழந்தை திருமணம் இவற்றை எதிர்த்தது வந்து ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் ஆண்களையும் பெண்களையும் சமுதாயத்தின் இரண்டு கண்களாக கருதியது. ஸோ சமுதாயத்தின் இரண்டு கண்களாக கருதப்பட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள். ஆரிய சமாஜம் ஆண்களையும் பெண்களையும் சமுதாயத்தின் இரு கண்களாக கருதியது. விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு ஆதரவற்ற இல்லங்கள் பல அமைக்கப்பட்டுள்ளன. ஸோ விதவைகள் ஆகட்டும், அதே போல் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் ஆகட்டும், இவங்களுக்காகவே ஆதரவற்ற இல்லங்கள் பல்வேறு அமைக்கப்பட்டிருக்கு. இவர்களுக்கு தொழிற்கல்வி அளித்து வாழ்விற்கு தேவையான வருமானத்தை தாமே ஈட்டிக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டிருக்கு. எதில்? ஆரிய சமாஜத்தில். சரியா?
தொண்டர் படையின் மூலமாக குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, யோகா போன்றவை வழங்குதல். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. சமுதாயத்திற்கு ஆரிய சமாஜம் செய்த ஒரு முக்கியமான விஷயம் எப்படின்னா தொண்டர் படைகளை வைத்து, அதாவது வாலண்டியர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ ஏதாவது ஒர்க்கு செய்யணும் அப்படின்னா வாலண்டியர்ஸு, அந்த மாதிரி தான் இந்த தொண்டர் படை. சரியா? இதன் மூலமாக குடிநீர் வசதி, மருத்துவ வசதி மற்றும் யோகா இந்த மாதிரி கொடுக்குற ப்ராக்டிஸ் கொடுக்குறதெல்லாம் செய்திருக்காங்க. சமுதாயத்தில் மிகவும் தீய பழக்கமாக குழந்தை திருமணம் இருந்தது. ஸோ ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட அந்த காலத்தில் சமுதாயத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய தீய பழக்கமாக இவங்க கருதுனது வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை திருமணம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தை திருமணம் நடைபெறுவதன் மூலமாக நிறைய பெண்கள் வந்து இளம் வயதில் விதவையாகிற நிலை ஏற்படுது. ஸோ இந்த நடைமுறைகள் எல்லாம் இந்த இயக்கம் வந்து முற்றிலுமாக எதிர்க்குது. இந்து சமுதாயத்தில் காணப்படக்கூடிய பலதார மணத்தை ஆரிய சமாஜம் தொடர்ந்து எதிர்த்து வந்தது. சரியா? குழந்தை திருமணம் மட்டும்தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் இருந்த பலதார மணம் அப்படிங்கிற கருத்தை வந்து ஆரிய சமாஜம் தொடர்ச்சியாக எதிர்த்துட்டே வராங்க. ஆரிய சமாஜம் தோன்றுவதற்கு முன்னாடி பிற சமயங்களுக்கு சென்ற எவருமே மீண்டும் இந்து சமய கோட்பாடுகளை ஏற்று இந்துவாக மாற முடியாத நிலை இருந்தது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரியா? ஆரிய சமாஜம் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி அப்படின்னா ஒரு ஹிந்துவாக இருந்து கிறிஸ்டினாவோ அல்லது முஸ்லீமாவோ கன்வெர்ட் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் இந்து சமயத்துக்கு திரும்பி வர முடியாது. இதுதான் வந்து முன்னாடி இருந்த மெத்தடு. ஆனால் ஆரிய சமாஜம் தோன்றிய பிறகு சுத்தி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். சரியா? சுத்தி இயக்கத்தின் மூலமாக பிற சமயத்திற்கு சென்ற இந்துக்கள் திரும்பவும் தன்னுடைய சமயத்திற்கே வருவதற்கு வந்து வழிவகை செய்தது. சுத்தி இயக்கத்தின் மூலமாக பிற சமயத்தில் உள்ள இந்துக்கள் எல்லாருமே தன்னுடைய சமயத்துக்கு, அதாவது இந்து சமயத்துக்கே திரும்பவும் வரத்துக்கான முயற்சி மேற்கொண்டது தான் இந்த சுத்தி இயக்கம். ஆரிய சமாஜத்துடைய செயல்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்து சமயத்தில் நிலவி வந்த காலத்திற்கு பொருந்தாத சடங்குகளை களையவும் வேத சமயத்திற்கு புத்துயிர் அளிக்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஸோ இந்து சமயத்தில் இருந்த காலத்திற்கு, அதாவது நம்மளுடைய காலங்களுக்கு பொருந்தாத சடங்குகள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீக்கணும், வேத சமயத்திற்கு புத்துயிர் அளிக்கணும். ஸோ தேவையற்ற சமய சடங்குகளை நீக்கிட்டு வேத காலங்கள் இருந்தது இல்லையா, அந்த வேத சமயத்திற்கு புத்துணர்வு அளிக்கணும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுது. வேதகால சமூகத்தில் மிகவும் நம்பத்தகுந்த செய்திகள் உள்ளடக்கி இருந்ததுனால அது நூற்றுக்கணக்கான போதகர்கள் மற்றும் துறவிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த வேத சமய கருத்துக்கள் எல்லாமே நூற்றுக்கணக்கான போதகர்களும் துறவிகளும் நாடு முழுவதும் போய் பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு செய்கிறாங்க. சரியா? அந்த வேதங்களில் தான், வேதகால சமூகத்தில் தான் நம்பத்தகுந்த செய்திகள் நிறைய இருந்தது. ஆனால் அந்த வேதகால செய்திகள் எல்லாத்தையுமே போதகர்கள் மற்றும் துறவிகளை வைத்து நாடு முழுவதும் பரப்ப ஏற்பாடு செய்யப்படுகிறது. சமஸ்கிருதம் மற்றும் இந்தி மொழிகளில் மக்களுக்கு புரியும் வகையில் கருத்துக்கள் எடுத்துரைக்கப்பட்டன. ஸோ ஆரிய சமாஜத்தின் கருத்துக்கள் எந்த மொழிகளில் எடுத்துரைக்கப்பட்டன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஹிந்தி மற்றும் சமஸ்கிருத மொழிகள். அதே போல் ஆரிய சமாஜம் பொறுத்த வரைக்கும் கல்வி நிறுவனங்கள் சமுதாயத்திற்கு நிறுவியிருக்காங்க. இந்தியாவில் கிபி 1886 லாகூரில் ஹன்ஸ்ராஜ் தலைமையில் தயானந்த ஆங்கில வேத பள்ளிகள் தொடங்கப்பட்டன. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய DAV schools இருக்கு இல்லையா, தயானந்தா ஆங்கிலோ வேதிக் ஸ்கூல்ஸு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா 1886 ஹன்ஸ்ராஜ் அப்படிங்கிறவங்களுடைய தலைமையில் லாகூரில் தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ தயானந்த ஆங்கிலோ வேத பள்ளிகள் இச்சமாஜம் தயானந்த ஆங்கிலோ வேத பள்ளிகளையும் கல்லூரிகளையும் நடத்தி வருகிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேத பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளையும் நடத்திட்டு வருது.
பள்ளி கல்லூரிகளில் மாணவ மாணவிகள் தனித்தனியாக கல்வி பயிலும், அதாவது கேர்ள்ஸ் பாய்ஸ்ன்னு தனித்தனியாக கல்வி பயில்வதற்காகவும், அப்புறம் சேர்ந்து இருபாலரும் சேர்ந்து கல்வி பயில்வதற்குன்னு இந்த மாதிரி கல்வி நிறுவனங்கள் வந்து தனித்தனியாக செயல்படுத்தப்படுது. இந்த நிறுவனங்களில் ஆங்கிலம் தான் முதன்மை மொழியாக இருக்கும். டிஏவி ஸ்கூல்ஸை பொறுத்த வரைக்கும் முதன்மை மொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி அடுத்து வந்து இந்தியும் சமஸ்கிருதமும் இரண்டாம் மொழியாக கற்பிக்கப்படுகிறது. இதனை தயானந்த ஆங்கில வேத கல்வி நிறுவனங்களின் மேற்பார்வை அமைப்பு. ஸோ இந்த டிஏவி ஸ்கூல்ஸை யார் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா தயானந்தோ ஆங்கில வேத கல்வி நிறுவனங்களின் மேற்பார்வை அமைப்பு. இது ஒரு அரசு சாராத நிறுவனம் தான். பிஜு, நேபாளம், மொரீஷியஸ், சிங்கப்பூர் இந்த நாடுகள்லையும் இந்த அமைப்பு செயல்படுகிறது. ஸோ இந்த டிஏவி ஸ்கூல்ஸை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய அமைப்பு மற்ற எந்த நாடுகளில் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா பிஜு, நேபாளம், மொரீஷியஸ் மற்றும் சிங்கப்பூர் அப்படிங்கிற பிளேசஸில். இப்போ நம்ம வந்து தயானந்த சரஸ்வதி இருக்காங்க இல்லையா, சுவாமி தயானந்த சரஸ்வதி, அவங்கள பற்றி ஒரு மதிப்பீடு அப்படின்னு பார்க்கணுன்னா இவர் ஒரு சிறந்த சமூக சீர்திருத்தவாதி, கடந்த கால பண்பாட்டிற்கும் நிகழ்கால பண்பாட்டிற்கும் பாலமாக திகழ்ந்தவர். இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட், சரியா? நம்மளுடைய நாட்டில் கடந்த கால பண்பாட்டிற்கும் நிகழ்கால பண்பாட்டிற்கும் பாலமாக இருந்தவர் யாருன்னு கேட்பாங்க, சுவாமி தயானந்த சரஸ்வதி. நாகரிகம், பண்பாடு இவை அதாவது வேத சமயங்கள் இருக்கு இல்லையா, அது நாகரிகம், பண்பாடு, இது மூன்றத்தையும் உலகிலேயே சிறந்தவையாக கருதினார். ஸோ இப்படி கேட்கலாம், வேத சமயம், நாகரிகம், பண்பாடு இவை மூன்றையும் உலகிலேயே சிறந்ததாக கருதியவர் யார்? தயானந்த சரஸ்வதி. ஸோ இந்த உலகிலேயே மிகவும் சிறந்ததாக கருதிய மூன்று விஷயங்கள் தயானந்த சரஸ்வதியால் மிகவும் சிறந்ததாக கருதப்பட்ட மூணு விஷயங்கள் என்னென்னு கேட்கலாம். வேத சமயம், நாகரிகம் மற்றும் பண்பாடு. சுயராஜ்யம் என்று கூறி விடுதலை உணர்வை மக்களிடையே தோற்றுவித்தவர். சுயராஜ்யம் அப்படிங்கிற சொல்லே பாருங்க, இவர் தான் கொண்டு வந்தார். அந்த உணர்வை மக்கள்கிட்ட தோற்றுவித்தாங்க. இந்த கருத்து பிற்காலத்தில் சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அப்படின்னு திலகரின் கூற்றுக்கு அடிப்படையானது. ஸோ நாம இந்த கொஷின் வந்து ஐஎன்எம்ல படிச்சிருந்திருப்போம். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திலகர் அவர்கள். திலகருக்கே முன்னோடியாக இருந்தது தான் தயானந்த சரஸ்வதி. ஏன்னா சுயராஜ்யம் அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட விடுதலை உணர்வை ஏற்படுத்தினவர் தயானந்த சரஸ்வதி. முக்கியமான ஒரு பாக்ஸ் கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்க. சத்தியமேவ ஜெயதே என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் வாய்மையே வெல்லும். சத்தியமேவ ஜெயதே அப்படின்னா ஜெயம்னா வெற்றி. ஸோ ஜெயதே அப்படிங்கிறது வெல்லும், சத்தியமேவ அப்படின்னா வாய்மையே, சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிறது வாய்மையே வெல்லும். இந்த வார்த்தை முண்டக உபநிடத்திலிருந்து எடுத்தாளப்பட்டது. சரியா? இந்த வார்த்தை வந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா முண்டக உபநிடத்திலிருந்து. வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற தயானந்தரின் தாரக மந்திரம் அகிம்சை முறையில் போராடி சுதந்திரம் பெற இந்தியரை ஆயத்தப்படுத்தியது. ஸோ இது எதுக்காக கொடுத்துருக்காங்க இந்த வாய்மையே வெல்லும் முண்டக உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறது தயானந்த சரஸ்வதி அவர்களுடைய தாரக மந்திரமாக இருந்த ஒரு வார்த்தை. வாய்மையே வெல்லும் என்று கூறியவர் யார்? தயானந்த சரஸ்வதி. இதோடைய இந்த வழியில் இந்த வாய்மையை வெல்லும் அப்படிங்கிறத சொல்லி சொல்லி இவர் என்ன பண்ணார் அப்படின்னா அகிம்சை முறையில் போராடி சுதந்திரம் பெறுவதற்காக இந்தியர்களை ஆயத்தப்படுத்துகிறாரு. ஆரிய சமாஜத்தை நிறுவிய 8 ஆண்டுகள்லேயே ஆக்சுவலாக இவர் இறந்திருப்பார். இவரது மறைவுக்கு பின்னாடி ஆரிய சமாஜம் ரெண்டாக பிரிப்பாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர், இதை கேட்பாங்க. இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் யார் என்னன்னு கேட்டாங்கன்னா தயானந்த சரஸ்வதி தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை சொல்லியிருப்போம்? ராஜாராம் மோகன் ராய் படிக்கும்போதே பார்த்தோம். ஆனால் அவர் வந்து 1772லேயே பிறந்திருப்பார். ஆனால் தயானந்த சரஸ்வதி பாருங்கள், 19ஆம் நூற்றாண்டில் தோன்றிய இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை. இவங்க பிறந்தது 1824. அதாவது 19ஆம் நூற்றாண்டுன்னா 1801லேருந்து 1900 வரைக்கும். சரியா? அப்போ 19ஆம் நூற்றாண்டில் தோன்றிய இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை யாருன்னு பார்த்தோம்னா தயானந்த சரஸ்வதி தான். அப்படி சொன்னவங்க ரவீந்திரநாத் தாகூர். சரியா? இந்த வீடியோவில் ஆரிய சமாஜம் முடிஞ்சது. நெக்ஸ்ட் ராமகிருஷ்ண பரமஹம்சர் பற்றி, ஐ மீன் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அப்புறம் விவேகானந்தர், ராமகிருஷ்ண மிஷன், இதை பற்றியெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலுடைய லிங்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.